வெண்ணிலா கேட்ட கேள்விக்கு Kaveri ஒரு தக்க பதிலடி கொடுத்தா சூப்பராக இருக்கும் அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Vijay உம் வெண்ணிலாவும் வீட்டில இருந்து Kaveri கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. Kaveri வீட்டுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் வெண்ணிலா இருந்துக்கிட்டு, ஏ Kaveri கொஞ்சம் வெளியில வா, உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சாரதா வந்து வெண்ணிலாவை பார்த்து பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாங்க. இப்போ உனக்கு என்ன வேணும்? Kaveri கிட்ட பேசணும் அவ்வளோதானே, என்ன திருப்பி உன்னோட பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இங்கே வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஆன்ட்டி ஆன்ட்டி நான் Kaveri யை பார்த்து பேசியே ஆகணுங்க ஆன்ட்டி, அதனால தான் Kaveri யை பார்க்கறதுக்காக இங்கே வந்திருக்கேன், நான் ஒன்றும் பிரச்சனை பண்ணுறதுக்காகலாம் வரல அப்படின்னு சொன்னதும் சாரதா இருந்துக்கிட்டு, இங்கே பாரு வெண்ணிலா, உனக்கே இப்போதான் உடம்பெல்லாம் சரியாயிருந்திருக்கு, இதுக்கு மேலே நீ ஏதாவது Kaveri கிட்ட பிரச்சனை பண்ணணும்னு நீங்க வந்த அப்படின்னா இதுக்கு மேலே நானே வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி பேசலான்னு தான் இருக்கேன். அந்த டைம்ல Kaveri வந்து உள்ள இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா எதுக்குமா இப்ப தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, அவ வந்து என்னை பாக்குறதுக்காக தானே வந்திருக்கா, அவெல்லாம் ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டா, அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொன்னதுனால சாரதா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. Kaveri வந்து Vijaya பார்த்ததுக்கு அப்புறம் எதுவுமே பேசாம அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. வெண்ணிலா இருந்துகிட்டு, ஏன் Kaveri நீ ஒரு மாதிரி இருக்க, நான் வந்து உன்கிட்ட பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன். Kaveri கூட கங்கா பாட்டி எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. வெண்ணிலாவும் Kaveri யும் பேசிட்டு இருக்கிறத அவங்க எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல வெண்ணிலா இருந்துகிட்டு, Kaveri உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ உன் குழந்தை மேல சத்தியம் பண்ணல, அது வந்து உனக்கு நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது டெஸ்ட் பண்ண, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வந்து Vijaya விட்டு கொடுப்பியா இல்லை விட்டு கொடுக்க மாட்டியா அப்படின்றதுக்காக தான் பார்த்தேன், ஆனா நீ Vijaya வந்து விட்டு கொடுத்துட்ட. இங்க பாரு Kaveri, நான் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கு மேல நான் திண்டுக்கல் என் மாமாவோடவே போலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். இதை கேட்டதும் Kaveri க்கு வந்து பயங்கர சந்தோஷம். கங்கா வந்து மனசுக்குள்ளேயே, ஆமா குழந்தை மேல சத்தியம் பண்ணன்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்றா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, நம்மளே வெண்ணிலாட்ட கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கிட்ட போயிட்டு, ஆமா வெண்ணிலா நீ குழந்தை மேல சத்தியம் பண்ண அது இதுன்னு என்னென்னமோ சொல்றியே, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லி கேட்டதும் வெண்ணிலா இருந்துகிட்டு, உங்க தங்கச்சி வந்து கன்சீவ் ஆயிருக்கா. இதை கேட்டதும் எல்லாத்துக்குமே வந்து பயங்கர அதிர்ச்சி. சாரதா உள்ள இருந்து வெளியில வந்துட்டு, என்ன Kaveri நீ நினைச்சிட்டு இருக்க, இத்தனை நாள் எங்ககிட்ட சொல்லவே இல்லை. அம்மா அது வந்து நீங்களே Vijay மேல ரொம்பவே டென்ஷன்ல கோவத்துல இருந்தீங்க, இப்ப நான் இந்த விஷயத்த சொன்னேன் அப்படின்னா திருப்பி எங்க மேலதான் நீங்க கோவப்படுவீங்க, அதனாலதாம்மா நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. சாரதா வந்து Vijay கிட்ட போயிட்டு, தம்பி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, என்ன நீ கூப்பிட்டா Kaveri வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை ஏதோ பேச சொல்லி நீ Kaveri யை கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டு தானே வெண்ணிலாவை இங்க கூட்டிட்டு வந்திருக்க. அத்தை நான் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை, வெண்ணிலா தான் என்கிட்ட ஏதோ Kaveri கிட்ட பேசணும் வா போலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டா, சரி நானும் இங்க வீட்டுக்கு வந்தேன், அதை தான் வேறெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னதும் சாரதா இருந்துகிட்டு, உன்னோட நடிப்பெல்லாம் போதும் தம்பி, நான் இன்ன வரைக்கும் பட்ட கஷ்டத்துல என் பொண்ணை நானே வச்சுக்கலான்ற மாதிரி முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நீங்களும் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்கல்ல, இதுக்கு மேலே என் பொண்ணு உங்களோட அனுப்பி வச்சேன் அப்படின்னா என் பொண்ணுக்கும் கெட்ட பேர் இல்லை, அதனால இனிமே என் பொண்ணு என் வீட்லயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டி வந்து சாரதா கிட்ட போயிட்டு, ஏய் சாரதா, நீ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? அதான் Kaveri யும் வந்து கன்சீவா இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல, இன்னும் உன் பொண்ணு உன் கூடவே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவுல இருக்கிறியா? ஒழுங்கா Kaveri யை Vijay யோடவே அனுப்பி வைக்கிறதுக்கு வழியை பாரு. அதுதான் வெண்ணிலா பொண்ணும் இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன், திண்டுக்கலுக்கே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே Kaveri கூப்பிடறதுக்காக இங்க வந்திருக்கா. வெண்ணிலா இருந்துகிட்டு, ஆன்ட்டி இனிமே நான் எந்த ஒரு விஷயத்துலயும் நான் வந்து Kaveri யை பிரச்சனை பண்ண மாட்டேங்க ஆன்ட்டி, நான் எல்லா தப்பும் நான் வந்து உணர்ந்துட்டேன். இதுக்கு மேல நான் பிரச்சனை பண்ணேன் அப்படின்னா நான் ஒரு பொண்ணே கிடையாதுங்க ஆன்ட்டி, ப்ளீஸ் Kaveri யை எங்களோடவே அனுப்பி வைங்க. அந்த டைம்ல குமரன் வந்துட்டு, அத்தை அத்தை அதுதான் இவ்வளோ தூரம் பேசுறாங்கல்ல, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதுக்கு என்ன ஒரு பலன் சொல்லுங்க பார்க்கலாம். Kaveri யும் Vijay யும் தனியாவே இத்தனை நாளா வாழ்க்கையை ஓட்டிட்டாங்க, இதுக்கு மேலேனாவது ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழட்டுங்க அத்தை. நிவின் வந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் யமுனா இருந்துகிட்டு, இங்க பாருங்க நிவின், இப்ப இவ்வளவு நாளா நீங்க எங்க போயிட்டு வந்தீங்க? ஆமா நைட்டு கூட வீட்டுக்கு வரவே மாட்டேங்கிறீங்க, அப்படி என்ன Kaveri அக்கா கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருக்கீங்களா? இதை கேட்டு நிவின் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, இங்க பாரு யமுனா, வார்த்தை கொஞ்சம் பார்த்து பேசு. நான் 2 நாளா நான் வந்து கோர்ட்லயே தான் இருந்தேன். ஏன்னா Vijay யை ஜெயில இருந்து ரிலீஸ் பண்றதுக்காக நாங்க எவ்வளோ முயற்சி பண்ணோங்கிறது, எவ்வளோ கஷ்டப்பட்டோங்கிறது அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீ வீட்ல இருந்து உனக்கு என்ன தெரிய போகுது? ஓ, அந்த Vijay வேற வெளியில வந்துட்டாரா? இதுக்கு மேல நிவின் நீங்க உங்க பிரச்சனையை ஆரம்பிச்சுப்பீங்களே, இனிமே Kaveri யும் Vijay யும் நான் சேர்த்து வைக்கிறேன், அதுக்காக தான் நான் இங்க இருந்து Kaveri யை பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்வீங்களே. ஏன் யமுனா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நீ எப்பதான் திருந்துவன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. நான் ஒன்னு சொல்லட்டா, Kaveri அக்கா வந்து கன்சீவா இருக்கா. Kaveri வந்து கன்சீவா இருந்தும் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு Vijay க்காக போராடி எப்படியாவது ஜெயில இருந்து வெளியில எடுத்துட்டால, அதை பாரு நீ யமுனா, இதை விட்டுட்டு தேவையில்லாம நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத. இதை கேட்டதும் யமுனா வந்து மனசுக்குள்ளேயே, ஓ அக்கா வேற கன்சீவா இருக்காளா, இத்தனை நாளா நம்மளுக்கு யாருக்குமே தெரியாம போயிடுச்சு, இந்த கஷ்டத்துலயும் அக்கா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு Vijay வந்து வெளியில எடுத்திருக்கா, இதை கூட நம்ம புரிஞ்சிக்கவே இல்லை. நிவின் இருந்துகிட்டு, ஏன் யமுனா நான் இவ்வளோ தூரம் பேசுறேன், நீ உன்கிட்ட இருந்து ஒரு பதில் கூட காணோம் அப்படின்னு சொன்னதும் யமுனா இருந்துகிட்டு, இல்லைங்க நான் பண்ணது தப்பு தான், மிகப்பெரிய தப்பு, இப்பதான் நான் உணர்றேன். வாங்க நிவின், இப்பவே போயிட்டு Kaveri அக்காவை பார்த்துட்டு வரலாம், நான் போயிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிவின் வந்து இதை கேட்டுட்டு, பரவாயில்ல யமுனா எப்படியாவது திருந்திட்டா போதும், நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. நிவினும் யமுனாவும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் Kaveri வந்து யமுனாவை பார்த்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு உள்ள போறாங்க. யமுனா போயிட்டு Kaveri கிட்ட, அக்கா சாரிங்கக்கா, நான் இவ்வளோ நாளாக புரிஞ்சுக்காம பேசிட்டேன். இது எல்லாமே பேசினது Kaveri வந்து கேட்டுட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, இங்கே பாருடி, உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு சுத்தமாகவே விருப்பம் இல்லை. இதே தான் நாங்கள் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நீ தேவையில்லாம நிவின் கூட பிரச்சனை பண்ணி உன்னோட வாழ்க்கையிலயும் ஒரு சந்தோஷமே இல்லாம எவ்வளோ கஷ்டத்துல போயிட்டு இருக்கு. நீ அதை கொஞ்சம் கூட பார்க்கவே மாட்டேங்கிற. எப்ப பார்த்தாலும் நிவினை வந்து சந்தேகப்பட்டுட்டே இருக்க. இப்பயாவது உனக்கு எல்லாமே புரிஞ்சுதே, எனக்கு அது போதும் அப்படின்னு சொன்னதும் யமுனா வந்து அழுதுகிட்டே போயிட்டு, அக்கா சாரிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்குறாங்க. யமுனா வந்து மனசுக்குள்ளேயே நம்மளால தான் Kaveri அக்காவும் Vijay மாமாவும் வந்து பிரிஞ்சிருக்காங்க. இப்போவே நம்ம போயிட்டு நம்ம அம்மா கிட்ட பேசி எப்படியாவது சமாதானப்படுத்தி ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைக்கணும், அதுதான் நம்மளோட வேலை அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. யமுனா வந்து சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா நான் தான் சொல்றேன்லம்மா, Kaveri அக்கா மேல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளுக்காக தானம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா, அதனால தானம்மா கான்ட்ராக்ட் கல்யாணமும் பண்ணியிருக்கா, இதை ஏமா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க? நம்ம அப்பா இருந்திருந்தா அக்கா ஏமா இந்த மாதிரி தப்புலாம் பண்ணியிருப்பாங்க? கண்டிப்பா பண்ணியிருக்க மாட்டாங்கம்மா. அப்பா இல்லாததுனால தானே இந்த அளவுக்கு அக்கா கஷ்டப்பட்டு நம்மளை எல்லாத்தையும் ஒரு அளவுக்கு செட்டில் பண்ணா. நிவினும் போயிட்டு சாரதா கிட்ட, அத்தை ப்ளீஸுங்க அத்தை, அதான் யமுனாவும் வந்து சொல்றாள்ல, யமுனா தானே உங்ககிட்ட வந்து சொன்னா கான்ட்ராக்ட் கல்யாணத்துல வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு மேல யார் வந்து சொன்னா நீங்க ஒன்று சேர்த்து வைப்பீங்கன்னு எனக்கு தெரியலைங்க அத்தை. சாரதா வந்து மனசுக்குள்ளேயே எல்லாருமே நம்ம கிட்ட வந்து சொல்றாங்களே, நம்ம ஏன் இப்படி இருக்கோம், சரி இதுக்கு மேலே என்னாவது Kaveri வந்து விஜயோடவே அனுப்பி வச்சிடலாம், ஆனா Vijay கிட்ட ஒரு கண்டிஷன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு Vijay கிட்ட போயிட்டு, தம்பி நான் வந்து என் பொண்ணை உங்களோட அனுப்பி வைக்கிறதுக்கு நான் ரெடி, ஆனா இதுக்கு மேல என் பொண்ணு எந்த ஒரு விஷயத்துலயும் கண் கலங்க கூடாது, நீங்க நல்லா பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தா மட்டும் என் பொண்ணை நீங்க கூட்டிட்டு போங்க. அந்த டைம்ல கங்கா போயிட்டு சாரதா கிட்ட, அம்மா ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, அன்னைக்கு நீங்க என்ன சொன்னீங்க, விஜயும் Kaveri யும் ஒன்று சேர்ந்தா நம்ம வந்து முறைப்படி கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்கல்ல, இப்பதான் ரெண்டு பேரும் ஒன்று சேர போறாங்கல்ல, நம்மளே ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தி கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா? பாட்டி இருந்துகிட்டு, சாரதா இதுவும் நல்ல ஐடியா தான் சாரதா, ஒழுங்கா தாத்தா பாட்டியை யார் யாரை கூப்பிடணுமோ எல்லாத்தையும் கூப்பிட்டு முறைப்படி கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்ற மாதிரி பிளான் போடுறாங்க. சாரதாவே அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.